தம்பி ஒரு சிறிய மாற்றம். இங்க இருந்து நல்லா கவனிச்சுக்கோ, நல்லா கவனிச்சுக்கோ. உங்க பேரு இங்க இருந்து நேராவே அந்த கோட்டை தொட்டுட்டு மறுபடியும் இங்க வரணும். இங்க வந்து இந்த கோட்டை வந்துட்டு மறுபடியும் அங்க போகணும். அந்த கோட்டை தொட்டுட்டு மறுபடியும் இங்க வரணும். மொத்தம் 2 ரவுண்டு. சரியா? ஏன்னா ஸ்டாமினா கூட. சரியா? ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? லைனை தொட்டு வந்துடுறோம், லைனை தொட்டு வந்துடுறோம். இந்த போட்டியை துவங்கி வைப்பதற்கு கணேஷ் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அவர் 1 2 3 சொல்லுவார்.
அவசரப்படாங்க.
சரி, கணேஷ் அவர்கள் வேலை பளு காரணமாக நானே அந்த 1 2 3 சொல்லிக்கிறேன். ரெடி? ஓ இருல 1 தான் சொல்றேன். 1 2 3 எல்லாம் இருக்கலாம். 1 2 ஏ ரொம்ப அதெல்லாம் பண்ண மாட்டேன். டைரக்டா 1 2 3 சொல்றேன். ஆனா தீ எதிர்பார்த்து நிக்கலாம். ரெடி ரெடி, கரெக்டா 1 2 3 சொல்லுவேன், வேற எதுவுமே சொல்ல மாட்டேன். 1 2 3 1 1. அங்க தொட்டுட்டு திரும்ப இங்க வரணும். இங்க வந்து இந்த கோட்டை தொட்டு திரும்ப அங்க போகணும். ஓகே ஓகே, போகணும் போகணும். அதே மாதிரி இப்ப வரணும். 4 முதல் 6ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் இதோ முதலாவது ஓடி வருகிறார். 1. முதல் பரிசு கரண், இரண்டாம் பரிசு அஸ்வின், மூன்றாம் பரிசு சித்தார்த். அடுத்தபடியாக 7 முதல் 9 வரையிலான மாணவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டம், 200 மீட்டர் ஓட்ட பந்தயம்.
போலீஸ்
அவங்கள தான் திருப்பி கொண்டாங்க. சரி, அவர் கூட்டுறோம்,
நெக்ஸ்ட் போட்டி சொல்லுங்கப்பா.
6 முதல் 7, 7 முதல்
10 10.
7 முதல் 9 வரையிலான சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம். 7 முதல் 9 வரையிலான சிறுவர்கள், 7 முதல் 9 வரையிலான சிறுவர்களுக்கான
அவ்வளவு பேர் டாட்டா போடுங்களா நம்ம சேனலுக்கு.
ஓட்டப்பந்தயம். 7 முதல் 9.
டாட்டா போடுங்க. இங்க இங்க வா, கீழே வா, கீழே கீழே வா, கீழே வா.
இவங்க வந்து அம்மன் கோயில ஒரு ரவுண்ட் அடிக்கணும், இல்ல ஒரு ரவுண்டு போதும்.
அப்படியே இருல, கட் பண்ணாத, ரொம்ப நேரம் ஓட்டும்.
7 முதல் 9 வரையிலான சிறுவர்களுக்கான 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அம்மன் கோயில ஒரு ரவுண்டு. அந்த அம்மன் கோயில இருந்தாலும் பார்த்து போடுங்க டானிங்கெல்லாம்.
இது
7 முதல் 9 வரையிலான போட்டியை துவங்கி வைப்பதற்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கூறிய காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த போட்டியை துவங்கி வைப்பதற்கு மதிப்பிற்குரிய காவல் உதவி ஆய்வாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பான முறையில் நமக்கு அனுமதியும் பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் காவல் அதிகாரிகள் அவர்கள் இளைஞர்கள் சார்பாக நன்றி. எல்லாரும் கை தட்டுங்க. சார் வராங்க, கை தட்டுங்க. சார் இப்போ 1 2 3 சொல்லுவாங்க, ஒரு ரவுண்ட் ஓடிடணும்னா. ஆமா, அந்த சைட்ல கிளியரன்ஸை பார்த்துக்கோங்க. புயல் எல்லாம் பாரத் அது புல்லட் ட்ரெயின் வந்துட்டு வந்தாலும் கிளியரா விட்டுக்கோங்க. தம்பி சார் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சார் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சாரை கவனிச்சுக்கோ. சார் 1 2 3 சொல்லுவாங்க. அம்மாவை சுத்தி ஒரு ரவுண்ட் வரணும், சரியா? ரெடி சார் வரணும். போடு. இந்த போட்டியை சிறப்பான முறையில் துவங்கி வைத்த காவல் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த வழியில உள்ள பசங்க தள்ளிப்பாங்க. எல்லாம் புயல் வேகத்துல வந்துட்டு கல்லெல்லாம் ஒண்ணு எடுக்கல, கல்லெல்லாம் பார்த்து ஓடினோம். நிர்வாகம் பொறுப்பாகாது. இதோ முதல் இடத்தில் வேலவன் வந்து கொண்டிருக்கிறார். முதல் இடத்தில் வேலவன், இரண்டாம் இடத்தில் அந்த பையன்
அனிஸ் அனிஸ்
அவங்க ஃபர்ஸ்ட் உள்ள பேரு சொல்ல, ரெண்டாவது, மூணாவது அனிதா. 7 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான சிறுவர்களுக்கான 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு வேற, இரண்டாம்
லைவ்ல எல்லாம் ஓடுது.
பரிசு சுதர்சன், மூன்றாம் பரிசு அனிஸ். முதல் பரிசு வேலவன், இரண்டாம் பரிசு சுதர்சன், மூன்றாம் பரிசு அனிஸ்.
ஆ ஏமல
அடுத்தபடியாக 10, 11, 12, 10 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான தம்பி அந்த காம்பவுண்ட்ல இருக்க சின்ன பசங்க இறங்கிருங்க. அது என்னைக்குமே டேஞ்சர். எல்லாமே பாதுகாப்பு காரணம் இருக்காங்க தான், வேறு எந்த நோக்கம் இல்லை. எல்லாம் கொஞ்சம் இறங்கி வந்துருங்க. இங்க வாங்க, உள்ள வாங்க. உங்களுக்கு பெருசா இருக்கு கிரவுண்டு. உங்களுக்கெல்லாம் இது முடிஞ்ச உடனே ஃபுல்லா கேர்ள்ஸ் தான். நமக்காக கோயம்புத்தூர்ல இருந்து புது புது போட்டிகளோட கற்பகம் துணை பெண்களுக்கான விசேஷமான போட்டிகள் எல்லாம் பியூட்டி போட்டி. கேர்ள்ஸ் எல்லாம் எங்கேயும் போகாதீங்க. இன்னொரு 2 போட்டியில பசங்களை அடிச்சு பத்தி விட்டுறோம். ஃபுல்லா நம்ம போட்டி தான். அவன் பிள்ளைகளுக்கான போட்டிகள் மட்டும் விடிய விடிய வச்சிருக்கோம். புது புது ஐடியா, புது புது போட்டிகளோட அருமையான போட்டி இருக்குது. அடுத்தபடியாக 9 முதல் 12.
10 10 10 11 12 10 11 12 3 பேர் சொன்னாலும் 3 பேர் நிச்சயம். நடைபெறும் அனைத்து போட்டிக்கும் முதல் பரிசோலம் மதிப்பிற்குரிய சிஆர் பாபு ராதாபுரம் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கு நன்றி. 10 11 12. ஊர் இளைஞர்களுக்கு ஒரு அறிவிப்பு. சரியாக 11 மணிக்கு கிரிக்கெட் விளையாட்டு ஆரம்பமாக இருப்பதால் தங்களையும் தங்களது அணிகளையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு விழா கமிட்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓடல அப்படிதான்.
ஒரு சிறு வேண்டுகோள், பொன்ராசின் தனிப்பட்ட வேண்டுகோள், போட்டிக்கு சேராத அனைத்து நபர்களும் தயவு செய்து வீட்டுக்கு போடுவோம். போட்டிக்கு சேராத அனைத்து நபர்களும் இங்கே இருங்க. நீங்க சேராதவர்கள் போட்டியை பாருங்க. ஒரே பையன் தான் இருக்கான் நம்ம ஊர்ல. 10 11 12 ஒரே பையன், அது மலையரசன். அந்த போஸ்ட் அவனை நாங்க தேர்வு செய்யறோம். இதே 2 பேரு பிரவீன், அஜித், 3 பேருக்கு ஒருத்தர் தான் நல்லா இருக்கும். தம்பி உங்களுக்கு 3 ரவுண்டு. யார் யார் இதோ நமக்காக போட்டியில் பங்கு பெறுகிறார் ராபின். ராபின் இப்போ வாமப்படுத்திக் கொண்டிருக்க. தயவு செய்து ராபின், ராபின் பாலாஜி வாங்க, தாங்க வைக்காதீங்க, போட்டியே இருக்காது.
பாலாஜி பாலாஜி
இசை இசை, ஏ ராபின் வா, ராபின் நீ பண்ணாத, இவ்வளவு கஷ்டம் வா. நாளைக்கு நாளெல்லாம் பார்க்க கூட வரக்கூடாது, பார்த்துக்கோ. போட்டியில சேர்ந்துருங்க. மாரிங்கனாவின் தனிப்பட்ட ஒரு வேண்டுகோள், தயவு செய்து ராபின் வீட்டுக்கு போகணும். ராபின் தயவு செய்து வாங்க. இசை கருப்பன் பொன்ராசன் சாரி பென்சன் தனிப்பட்ட வேண்டுகோள், டிஎம்டி கம்பி ராட் எங்க இருந்தாலும் கலையரங்க வரணும். ஏ சரிப்பா, பேசின போது நம்ம 3 4 எத்தனை பேர் இருக்கோம்? 1 2 ஏ இன்னும் ஒருத்தர் வாங்கப்பா. காம்படிஷன் இல்லைன்னா எப்படி இருக்கும்? இந்த போட்டியை சிறப்பான முறையில் துவங்கி வைப்பதற்கு தலா அரவிந்த். ஒரு முக்கிய அறிவிப்பு, தென்றல் ராக்கர்ஸிலிருந்து தலா அரவிந்த் தங்களது அணியை பதிவு செய்துவிட்டார். எதிர்த்தாடும் பைசன் பாய்ஸ் காலமாடு, காலமாடு எங்க இருந்தாலும் தங்களது அணியை பதிவு செய்து தயார் நிலையில் இருக்கும்.
இங்கதான் இருக்கு டீமே, டீமே இங்கதான் இருக்கு, டீமே இங்கதான் இருக்கு.
கிரிக்கெட் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, தயவு செய்து வந்தீங்க பிறகு ஒரு நாள் நன்றி. இந்த வா அஜீஸ், தள்ளி வா, தள்ளி வா, கொஞ்சம் தள்ளி வாடா தலா, கொஞ்சம் தள்ளி வா தலா, நம்மளோட வாகனத்தை கொஞ்சம் தயவு செய்து தள்ளி வைங்க. இன்னும் ஒரு காம்படிட்டர் வேணுமாப்பா, 3 பேர் தான் இருக்கும்.
வல்லவன் வல்லவன்
வல்லவன் மதன் நீங்கள் சேர வேண்டும் என்று பொன்ராசு ஆசைப்படுகிறார். 3 பேர் ராபின், இதோ 4 பேர் ராபின். ராபின் கொஞ்சம் தள்ளி அப்படியே பிரிச்சு வாங்க, பிரிச்சு வாங்க. இதெல்லாம் 4 ரவுண்டு. அங்க இருக்கவங்க தள்ளி வாங்க. இதெல்லாம் புயல் அனீஸ், இதோ நம்ம அனீஸ் போட்டியில் சேர்ந்திருக்கார். சிறப்பான ஒரு வீரர். கணே தம்பி 4 ரவுண்டு தானே? 3 ரவுண்டு. அஜீஸ் வேண்டுகோளுக்கு 3 ரவுண்டு. சரியா? பிரவீன், அஜீஸ், மலை, ராபின் 10, 11, 12. வேற யாரும் சேர போறீங்களா? ஒரே போட்டி தான், அடுத்த போட்டியே கிடையாது. இசை உங்களை விழா கமிட்டி தேடி கொண்டிருக்கிறது. இதோ வந்துவிட்டார் பைசன் அணியின் கேப்டன் மாறி. இசை உங்களை விழா கமிட்டி தேடிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்காக 300 மீட்டர் ஓட்டப்பந்தயம் காத்துக் கொண்டிருக்கிறது. வரலனா பேச்சு, அதாவது பென்சர் அவர்கள் நீங்கள் தடை செய்யப்படுவீர்கள். சரி ரெடி? கடை ஆரம்பிச்சிடலாமா? கடை ஆரம்பிச்சிடலாமா? ரெடி தம்பி? 3 ரவுண்டு அஜித், பிரவீன், மலை. 1 2 3 சொல்றேன். 1 2 3.
ஏன்னா சின்ன பிள்ளைலாம் தள்ளி உட்கார சொல்லுவோம்.
அவன் ரெண்டு பேரும் சின்ன அந்த முக்குக்கு போறேன். கொண்டு வந்தா ரெண்டு பேரும் சந்தா முக்கது பிள்ளைகள் இருக்கும், அந்த முக்கம் மட்டும் பார்த்து. ஏ நீங்க சின்ன பிள்ளைகள் கிடையாது அஜித், ராஜா சின்ன பிள்ளைகள் கிடையாது, சொல்ல கேட்டு ஓடுறது சரியா?
மாரிமச்சா கல்யாணத்துக்கு இருக்க.
1 2 3 ஓடல. இதோ முதலிடம் பிடிக்கிறார் அஜித், இரண்டாம் மலை, மூன்றாம் பிரவீன், நாலாம் இடம் ராபி. 3 ரவுண்டு தள்ளு தள்ளு சாமராம திருக்குறள் மாபெரும் பொங்கல் விளையாட்டு நடைபெறுகிறது. இது முடிந்த அடுத்த கடமை சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம். சிறுமிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலிடத்தில் அஜீஸ், முதலிடத்தில் அஜீஸ், முதலிடத்தில் அஜீஸ் அங்கம் வகிக்கிறார். முதலிடத்தில் அஜீஸ் அங்கம் வகிக்கிறார். இதை முடிந்த அடுத்த கடமை 1 முதல் 3 வரையிலான சிறுமிகள் கேர்ள்ஸ். 1 முதல் 3 வரையிலான சிறுமிகள் ஓட்டப்பந்தயம். இதோ முதல் இடத்தில் அஜீஸ், இரண்டாவது இடத்தில் ராபின், மூன்றாவது இடத்தில் மலை, நாலாவது இடத்தில் பிரவீன் ராஜா. 12, 10 முதல் 12 வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான 300 மீட்டர் ஓட்டப்பந்தயம். முதலிடம் அஜீஸ், எந்த வருடம் போல் இந்த வருடம் அஜீஸ். இரண்டாம் பரிசு ராபின், மூன்றாம் பரிசு மலை. பிரவீனா அலக்கானும். அடுத்து கேர்ள்ஸ் 1 முதல் 3ஆம் வகுப்பு வரையிலான சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம். 1 முதல் 3ஆம் வகுப்பு. மூப்பே உங்களை ஓடி வந்துடணும். அந்த டீ வெள்ளை டீ கருப்பு டீ எல்லாம் வந்துடணும்.
கடை போகணும்.
1 முதல் 3ஆம் வகுப்பு வரையிலான சிறுமிகளுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம். 1 முதல் 3ஆம் வகுப்பு வரையிலான சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம். இந்த சிறுமிகளுக்கான, அதாவது பெண்களுக்கான முதல் போட்டியை துவங்கி வைப்பதற்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது செல்வம் ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பெண்களுக்கான முதல் போட்டியை துவங்கி வைப்பதற்காக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கூடிய செல்வம் ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். 1 முதல் 3ஆம் வகுப்பு வரையிலான சிறுமிகளுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம். பாப்பா பார்த்துக்கோ, அங்க ஒரு கோடு இருக்கும். அந்த கோடை போய் தொட்டு ஓடி வந்து அந்த கோட்டை ராபி ராபி கொஞ்சம் அந்த கோட்டை ரெண்டா பாருங்க.
வந்து கூட ஆகல. அவனோட இந்த வருஷம் எல்லா போட்டியும் நல்ல வீடியோ எடுத்து ஒன்றா செட் பண்ணிடுவோம்.
பாப்பா எல்லாரும் கேக்குதா?
பேஜில்
அதுல ஒரு கோடு இருக்கும்னா இந்த மாதிரி ரெடி, இந்த மாதிரி அதுல ஒரு கோடு இருக்கும்.
பேஜ்
அந்த கோட்டை தொட்டு ஓடி வந்துடணும். செல்வம் சார் 1 2 3 சொல்லுவாங்க. ஏம்மா ஏ அப்பா 1 2 3 சொல்லுவாங்க. 1 2 3 சொல்ல ஓடணும் சரியா?
எஸ்கே பாய், அந்த பல்லெல்லாம் தள்ளி போச்சிருப்பான் போய்.
ரெடியா இருங்கம்மா. 1 2 3.
கணேஷ், கணேஷ். ஏல ஏல கணேஷ், இது என்னடா இது? 1 2 3 அவா. அவ்வளோ பேரு பிரேஸா?
சமூக ரங்க போட்டி வீராங்கனைகளுக்காக நடைபெற்ற முதல் போட்டியில்
அவ்வளோ பேரு பிரேஸா? மூணாவது பன்னெண்டாமா? மூணாவது.
வெற்றி பெற்ற நபர்கள்
ஏல ரெண்டாவது அவா, மூணாவது அவா. அடுத்து யார் சொல்றா?
சிறுமிகளுக்கான முதல் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற நபர்கள்
ஏல அவ பேர் பன்னெண்டாம் அவ மூத்த பேர் என்ன? உன் அக்கா பேர் என்ன பேரு? ஏ உன் அக்கா பேர் என்ன பேரு?
முதல் பரிசை தட்டி சென்றவர் சுபாஸ்ரீ, இரண்டாம் பரிசு ரமணி, மூன்றாம் பரிசு ஸ்ரீதிகா மூன்றாம் பரிசு. மூவருக்கும் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சங்கத்தின் சார்பாக நன்றி. தித்திக்கும் இந்த பொங்கல் போட்டியை சிறப்பான முறையில் தொடங்கி வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர் முன்னேற்ற சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மறுபடியும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வயசு எவன்கிட்ட வாங்கிட்டு
ஆமா, சிறப்பான முறையில் நமக்காக போட்டிகளை துவங்கி வைத்த செல்வம் ஆசிரியர் அவர்களுக்கு ஒரு பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
ஏல ஐயப்பன், ஏல ஐயப்பன் மேல வந்து என்ன செய்ய போற?
இதோ வந்துவிட்டார் நமக்காக புது புது போட்டிகளுடன் உதயா, புது புது யோசனைகளுடன் உதயா.
கீழே போ. உன்னையெல்லாம் அடிமை சப்பி வச்சிரு அப்படியாம்மா.
இந்த போட்டி ஒரு அறிவிப்பு, தென்றல் ராக்கர்ஸ் அணியிலிருந்து யாருமே வரல.
அவன் செத்து ஓயம
பைசன் பாய்ஸ்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. தென்றல் ராக்கர்ஸ்ல ஒரே ஒரு ஆளு பந்து பறக்க கூட 11 பேர் வேணும். தயவு செய்து வாங்க. உங்கள் கேப்டன் ஒத்தையில், உங்கள் கேப்டன் ஒத்தையில் திணறுகிறார். தென்றல் ராக்கர்ஸ் அணிக்கு வீரர்களின் ஒரு அறிவிப்பு, உங்கள் கேப்டன் உங்களை தேடிக் கொண்டிருக்கிறார். பைசன் அணியினர் வெறி செயல். அடுத்தபடியாக 4 முதல் 6 வரையிலான சிறுமிகளோட மதியம் கோடு போடு மாரியா, கோடு போடு மாரியா, ரெடி ரெடி மாரியா, கோடு போடு. 4 முதல் 6, 4 முதல் 6ஆம் வகுப்பு வரையிலான தென்றல் ராக்கர்ஸ் அணியிலிருந்து சுனில் தங்களது பெயரை பதிவு செய்துள்ளார். Okay okay okay, ready ready ready. பாப்பா பாப்பா கொஞ்சம் திரும்ப, பாப்பா பாப்பா திரும்ப திரும்ப அண்ணா தள்ளி போங்க. நீங்க டீஸ்ட போட்டு கிளம்புங்க. பாப்பா கல் எடுத்தா, பாப்பா கல் எடுத்தா. எப்பா தயவு செய்து இந்த கிரிக்கெட் ஆடுறவங்க வாங்க. அது தென்றல் ராக்கர்ஸ் கேப்டன் தலை அரவிந்த் திணறாரு. இங்க ஒரு ஆள் இல்ல, அவர் ஒண்ணுமே செய்ய முடியாம முழுங்கி பிதுங்கி போய் நிக்காரு. தயவு செய்து யாரோ வந்துருங்க. டீஷர்ட் போட்டு வந்துருங்கப்பா, டீஷர்ட் போட்டு வந்துருங்க. அடுத்தபடியாக 4 முதல் 6 பாருங்க. 4 முதல் 6 தானே? 4 முதல் 6 தானே? இல்ல, 4 முதல் 6. பாப்பா ரெடியா? 4ல இருந்து 6 வரைக்கும் இருக்கீங்களா? பாப்பா அங்க போயிட்டு இங்க வரணும் சரியா? ஓகே, எல்லாம் புரியுதா? Okay okay okay, ready ready. அங்க யாரு பார்த்தா? ஒருத்தர் இல்ல. கற்பகம் ப்ளீஸ், இன்னொருத்தர் யாரா போ. அங்க போயிட்டு இங்க வரணும் சரியா? அங்க போயிட்டு இங்க வரணும்.
மாரியா
போடு போடு. நமக்காக ஒரு ஜோ நிக்கிறார்ல, பச்சை கலர் காட்டு ஜோ, பச்சை கலர் காட்டு போட்டுருக்காருல ஜோ, அவருக்கு ஒரு குவாட் இருக்கும், அந்த குவாட்டை தாண்டிட்டு வரணும் சரியா? பச்சை கலர் காட்டு ஜோட்டை தாண்டிட்டு வரணும். பாப்பா ரெடி? நான் 1 2 3 சொல்லுவேன். ரெடி 1. ஏ ஒன்னு தாம்மா சொல்லிருக்கோம். ஒன்னா உங்களுக்கு 2 3 ஸ்கூல்ல எடுத்துட்டாங்களா? 1 2 3 1. மெதுவா மெதுவா பொறுமையா. முதல் பரிசு முதல்ல 5, முதல்ல 5, ரெண்டாவது
லெப்ப.
லெபிசா. முதல் பரிசு 5. அகல்யா, சிறிய திருத்தம். முதல் பரிசு அகல்யா, இரண்டாம் பரிசு லெபிசா, மூன்றாம் பரிசு சாருகாசினி. மூன்றாம் பரிசு சாருகாசினி. 7 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான சிறுமிகளுக்கான 300 மீட்டர் ஓட்டப்பந்தயம்.